வணக்கம், welcome to Eden TV business channel. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பரான ஒரு பிஸ்னஸ் இன்ஃபர்மேஷன் பார்க்க போகிறோம். என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மட்டன் ஒரு ஹோல்சேல் ரேட்டுக்கு ரொம்ப குறைவான ரேட்டுக்கு விற்கிறாங்க. அதுவும் ஒரு கிராமத்தில், தமிழ்நாட்டில் ஒரு கிராமத்தில் ஒரு ஊரில் 460 ரூபாய்க்கு வந்து விற்கிறாங்க. ஸோ அதை பற்றியான இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண போகிறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா மட்டன் அப்படிங்கும்போது நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கிலோவுக்கு வந்து 1000 ருபீஸ் அப்படிங்கிறத நம்ம பார்த்துருக்கலாம். நம்ம ஏரியாக்கள்லையும் சரி, நிறைய ஏரியாக்கள் வந்து பார்த்தீங்கன்னா 1000, 1200, சில இடத்துல ஒரு 900 வரைக்கும் நம்ம இருக்குது. சில கிராமங்களில் கூர்க்கறின்னு வந்து போடுவாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி கூர்க்கறியாக போடுவாங்க. அது கொஞ்சம் ரேட்டு கம்மியாக இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். பட் இங்கே நம்ம சொல்லக்கூடிய இன்ஃபர்மேஷன் வந்து தமிழ்நாட்டில் திருச்செந்தூர் பக்கத்தில் ஒரு 10 கிலோமீட்டர் வந்து போனீங்க அப்படின்னா natrampalli அப்படிங்கிற ஒரு ஊர். இந்த ஃபோட்டோ பார்க்கலாம். நான் அங்கே தான் வந்து போர்டு கிட்ட ஒரு ஃபோட்டோ எடுத்தேன். ஸோ natrampalli அப்படிங்கிற அந்த ஊரில் மட்டனை வந்து ஹோல்சேல் வந்து பண்ணுறாங்க. ஸோ அங்கேருந்து தமிழ்நாடு ஃபுல்லாக நிறைய இடங்களுக்கு வந்து சேல்ஸ் அனுப்புகிறாங்க. அங்கே நான் பார்க்கும்போது ரீட்டெயிலாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ மட்டன் வந்து 460 ரூபாய்க்கு வந்து போட்டிருந்தாங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. நம்ம அவங்கள்ட்ட வந்து அப்ரோச் பண்ணி கேட்டோம், எப்படி சார் நான் வந்து வீடியோ எடுக்கலாமா, எடுத்து நாங்கள் சப்ஸ்கிரைபர் ஷேர் பண்ணலாமான்னு கேட்கும்போது ஸோ அவங்க மறுத்துட்டாங்க. என்ன ரீசன் நமக்கு தெரியல. பட் நம்ம டீட்டெயிலாக வந்து கேட்கும்போது இது மட்டன் தானா, இது மட்டன் தான் பயன்படுத்துகிறோம்னா அவங்க நிறைய ஸோ ஆக்சுவலி வந்து அங்கேருந்து தமிழ்நாட்டில் நிறைய இடங்களுக்கு வந்து அங்கேருந்து சேல் ஆகுது. மொத்தமாக வந்து நாங்கள் பல்காக வந்து நிறையா மட்டன்ஸ் வந்து அதாவது ஆடை வந்து நாங்கள் வெட்டுறோம் அப்படிங்கிற மாதிரியும், ஸோ இங்கேருந்து நிறைய இடத்து நிறைய பகுதிக்கு போகுது. ஸோ நாற்றாம்பலேருந்து மதுரை வரைக்கும் போகுது, அங்கேருந்து நிறைய இடத்துல போகுதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஓகே, இந்த இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ணலாம் அப்படின்னு தோணுச்சு. ஸோ அவங்களுடைய மொபைல் நம்பரோ எதுவுமே நம்மகிட்ட இல்லை. natrampalli, அதாவது திருச்செந்தூர் பக்கத்தில் ஒரு 10 கிலோமீட்டரில் natrampalli அப்படிங்கிற ஊருக்கு போனீங்கன்னா ஈஸியாக வந்து நீங்கள் அந்த கடையை பார்க்கலாம். அது மாதிரி இன்னும் 2-3 கடைகள் கூட இருக்குது. ஸோ நேரில் பார்த்து நீங்கள் விசாரிச்சுக்கலாம். ஸோ நீங்கள் மட்டன் வாங்கணும் ஒரு ஃபங்க்ஷனுக்கு அப்படின்னாலும் சரி, அப்படி இல்லை அப்படின்னா ஒரு தொழில் பண்ண போறீங்கனாலும் சரி, நீங்கள் நேரடியாக ஒரு விசிட் பண்ணி பாருங்கள். ஸோ நான் அந்த ஏரியாவில் போகும்போது அதை பார்த்தேன். ஸோ அந்த இன்ஃபர்மேஷனை தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ எந்த மொபைல் நம்பரும் எதுவுமே கொடுக்கலன்னு நினைக்க வேணாம். ஸோ அவங்க வேண்டாம்னு சொன்னதுனால நான் எதுவுமே ஷேர் பண்ணல. பட் நீங்கள் திருச்செந்தூர்ல இருந்து natrampalli அந்த ஊருக்கு போனீங்க அப்படின்னா, ஸோ மட்டன் எப்படி அங்கே சேல்ஸ் ஆகுது, எவ்வளோ ரேட்டு சேல்ஸ் ஆகுது, எப்படி நீங்கள் வாங்கிங்க ஒரு கடையில் பிஸ்னஸ் பண்ண முடியும், எல்லா விஷயத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஒரு ஈவெண்ட், பெரிய ஈவெண்ட்லாம் நடக்குது அவங்க ஏரியாவில் அப்படின்னா அங்கே வந்து ஸோ நீங்கள் ஹோல்சேலாக வந்து வாங்கி கூட நீங்கள் உங்கள் ஏரியாக்களில் வந்து அதை யூஸ் பண்ணலாம்.
ஸோ முக்கியமான இந்த ஷேர் பண்ணுறதுக்கான முக்கியமான அந்த இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ண காரணம் என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் அந்த பக்கம் ட்ராவல் பண்ணி போயிட்டு இருக்கும்போது எனக்கு ஒரு ஆச்சரியமா இருந்துச்சு. ஓகே, மட்டன் வந்து இவ்வளோ கம்மியாக கொடுக்குறாங்களாம் போது, ஸோ இங்கேருந்து வந்து நிறைய இடத்துக்கு சேல்ஸ் ஆகிறத நம்ம பார்க்க முடியுது. ஸோ அங்கே கேட்கும்போது ஏகப்பட்ட ஆடுகள் வந்து அங்கேருந்து சேல் பண்ணுறாங்க பல இடங்களுக்கு. அதாவது நாற்றாம்பள்ளியிலேருந்து மதுரை வரைக்கும் போகுது, இந்த பக்கம் பெங்களூர் நிறைய பக்கம் வந்து போயிட்டு இருக்கு. ஸோ அது கேட்கும்போது நிறைய பேர் தெரியுமான்னு தெரியல. ஸோ அதனால தான் இந்த இதை நம்ம ஷேர் பண்ணுறோம்.
நீங்கள் உங்களுக்கு.
ஒரு தொழில் பண்ணாலும் சரி, இல்லை உங்களுக்கு உங்கள் ஃபங்க்ஷனுக்கு இந்த மட்டன் வந்து வேணும் அப்படின்னாலும் சரி, நீங்கள் டைரெக்டாக natrampalli யில் போய் நீங்கள் ஆர்டர் பண்ணலாம். ஸோ திருச்செந்தூர் பக்கத்தில் ஒரு 10 கிலோமீட்டர் தள்ளி natrampalli அப்படிங்கிறது இடமே வந்துருக்கு. ஸோ இந்த இன்ஃபர்மேஷனை தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஏன்னா அங்கே வந்து இந்த ஒரு கடை மட்டும் கிடையாது, நிறைய கடைகள் அங்கே இருக்குது. ஸோ அந்த ஊருக்கு போய் நீங்கள் பார்த்தீங்கனாலே ஒரு மிகப்பெரிய ஐடியாஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஓகே, இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு பிஸ்னஸ் இன்ஃபர்மேஷன் சந்திக்கிறேன். நன்றி.